March மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இம்மாதத்துக்கான தேவனுடைய வார்த்தை: நெருக்கமான சூழ்நிலையிலும் உயர்ந்து நில்லுங்கள். நெருக்கமான சூழ்நிலையிலும் உயர்ந்து நில்லுங்கள். உங்களது ஒரு முடிவு இந்த உலக வாழ்விலும் நித்தியத்திலும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று நீங்கள் சிந்தித்ததுண்டா? சில நேரங்களில் நாம் இக்கட்டுகளை எடுக்க துணிவதில்லை. ஏனெனில் அது நம்முடைய வாழ்க்கையை, வேலையை, நம்முடைய மதிப்பை கூட பாதிக்கக்கூடும். யாத்திராகமத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தியர் அடிமை வேலை வாங்கினார்கள். அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தார்கள். செங் வேலையிலும் வயலின் சகல வேலையிலும் அவர்களை கொடுமையாய் நடத்தினார்கள். எகிப்தின் ராஜா மருத்துவச்சிகளை அழைத்து பிறக்கும் ஆண் பிள்ளைகளை கொன்று போடவும் பெண் பிள்ளைகளை உயிரோடு வைக்கவும் கட்டளையிட்டார். ஆனால் எபிரேய மருத்துவச்சிகள் சிப்போராள், பூவாள் ராஜா தங்களை கட்டளையிட்ட கட்டளையின்படி செய்யவில்லை. மாறாக எகிப்தியர்கள் எகிப்தில் வலுவற்றவர்களாய் இருந்த போதும் அவர்களுடைய நெருக்கமான சூழ்நிலையிலும் வலுவாக உயர்ந்து நின்றார்கள். அவர்களுடைய இந்த தைரியத்துக்கு காரணம் அவர்கள் தேவனுக்கு பயந்திருந்தார்கள். கடவுளுடைய கட்டளையும் மனித அதிகாரத்தின் கட்டளையும் விரோதமாக இருக்கும்போது ஒரு கோடு வரையப்படுகின்றது. ஒன்று, நாம் மனித அதிகாரத்துக்கு கட்பட்டு அதற்கு இணங்கி விடுவோம், அல்லது கடவுளுடைய கட்டளைக்கு இணங்கி விபரீத விளைவுகளை சந்திக்க துணிவோம். இந்த இரண்டு மருத்துவச்சிகளும் ஆண் பிள்ளைகளை கொல்லுவதில்லை என்று முடிவெடுத்தார்கள். நான் விசுவாசிக்கிறேன், தேவன் இந்த இரண்டு தைரியமான மருத்துவச்சிகளையும் மோசேயின் வாழ்க்கையில் பயன்படுத்தினார். கர்த்தர் பயப்படுவதின் முடிவு அவருக்கு கீழ்ப்படிந்து அவரை கனப்படுத்துவது ஆகும். இரண்டாவது காரியம் என்னவென்றால், அவர்கள் தேவனுக்கு பயந்ததினால் தேவனால் தயவையும் நன்மையும் பெற்றார்கள். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவருடைய குடும்பங்கள் தலைக்கும்படி செய்தார். அவர்கள் செய்து வந்த வேலையினால் அவர்களுக்கென்று சொந்த பிள்ளைகள் இல்லாதிருந்தது. கர்த்தர் அவர்களுக்கென்று சொந்த குடும்பத்தை கொடுத்தார். வேதம் சொல்கின்றது, கர்த்தர் எந்த ஒரு நன்மையும் அவர்களுக்கு தடை பண்ணவில்லை என்று. அவர்களுக்கு வரவேண்டிய பலன் ராஜாவினிடத்திலிருந்து அல்ல, கர்த்தரிடத்திலிருந்து வந்தது. கர்த்தருக்கு பயப்படுவதை தேர்ந்தெடுப்பது நம்முடைய கையில் அல்ல.
நமக்கு நன்மை செய்வது அவருடைய கையில். அவர் எப்படி நன்மை செய்வார் என்று நம்மால் நினைத்தே பார்க்க முடியாது. கர்த்தர் உரைக்கிறார், என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன். march மாதத்துக்குள்ளாக கடந்து செல்லும்போது கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிற முடிவுகளையே நம்முடைய முடிவுகளாயிருக்கட்டும். கர்த்தருக்கு பயப்படுவோம், அவருக்கு மாத்திரம் பயப்படுவோம். உங்களை நெருக்குகிற அழுத்தங்களுக்கு இசைந்து விடாதிருங்கள். நெருக்கங்களின் மத்தியிலும் வலுவாய் உயர்ந்து நில்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் சிறந்த மாதமாய் அமையட்டும். ஆமேன்.